கார்மேல் மாத நவநாளை சிறப்பிக்கும் நாம் இன்றைய நாளில் உத்திரியத்தை நாம் அணிந்து கொள்ளும் பொழுது விவிலிய அடிப்படை கொண்டு நம்முடைய மனநிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம் இதை நாம் மூன்று பரிமாணங்களில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் முதலாவதாக மத்தையுணர்ச்செய்தி பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பது வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கின்றோம் பெருந்துமை சுமர்ந்து சோர்ந்து இருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் நான் உங்களுக்கு இலை தருவேன் என் நுகத்தை ஏற்று என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் ஏனெனில் நான் சாந்தமும் மன தாழ்ச்சியும் கொண்டவன் அப்பொழுது உங்களுடைய உள்ளத்திற்கு இலைப்பாறுதல் கிடைக்கும் ஆகவே என் நுகம் அழுத்தாது என் சுமை எளிதாய் உள்ளது ஆம் அன்பாந்தர்களே நாம் இந்த உத்தரியத்தை அணியும் பொழுது அழுத்தாத நுகம் போன்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் மரியன்னையின் படிப்பினைகள் அவருக்கு தரக்கூடிய வாக்குறுதிகள் அனைத்தும் இறைவனை நோக்கி நாம் பயணிக்கக்கூடிய ஒரு விசுவாச பயணமாக இருக்க வேண்டும் மேலும் நாம் இயேசுவை போன்று தாழ்ச்சியான உள்ளத்தோடும் கனிவான இதயத்தோடு வாழ நாம் முயற்சிப்போம் இரண்டாவதாக யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம் காணா ஒரு திருமண நிகழ்வில் மரியன்னை பணியாளர்களிடம் அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றார் ஆமன் வாங்கவர்களே நம்முடைய குருத்துவ துறவற அல்லது இல்லற வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இயேசு நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்பி அதை நாம் செயலாக மாற்றுகின்றோமா மூன்றாவதாக யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள வார்த்தைகளை நாம் வாசிக்கின்றோம் இயேசு தம் தாயையும் அங்கு அருகில் நின்று கொண்டிருந்த அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம் கூறுகின்றார் அம்மா இவரே உம் மகன் பின்பு தன் சீடரிடம் இவரே உம் தாய் என்றார் ஆம் அன்பாந்தவர்களே சிலுவை நடியிலிருந்து நாம் இயேசுவிடம் இருந்து கொடையாக பெற்று கொண்டது மரிய அவர் நம்முடைய தாயாகவும் இருக்கின்றார் நாம் அவருடைய பிள்ளைகளாக வாழ்கின்றோமா என்று நாம் கேட்போம் நாம் ஒவ்வொரு முறை இந்த உத்திரியத்தை அணியும் பொழுது இந்த ஒரு மனநிலையோடு நாம் அணிய வேண்டும் மரிய என்னுடைய தாயாக இருக்கின்றார் அவருடைய அரவணைப்பில் நான் பயணிக்க வேண்டும் ஆமன்பாந்தர் அவர்களே இந்த மூன்று வசனங்களும் நமக்கு தரக்கூடிய இந்த முக்கியமான சிந்தனை என்னவென்றால் ஒவ்வொரு முறையும் நாம் உத்திரத்தை அணியும் பொழுது இயேசுவை போன்று கனிவும் தாழ்ச்சியும் கொண்டவராக வாழ்கின்றோமா மேலும் அவர் சொல்வதை நாம் செய்கின்றோமா இறுதியாக தன்னுடைய தாயை நம்முடைய தாயாக ஏற்றுக்கொண்டு அவருடைய அரவணைப்பில் எதிர்நோக்குடன் நம்முடைய விசுவாச பயணத்தில் பயணிக்கின்றோமா சிந்தித்துப் பார்ப்போம் புனித கார்மல் அன்னியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்